ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பைப் லைன் எப்படி போட்டாங்க, என்ன ப்ராப்ளம் சால்வ் ஆச்சான்னு பார்க்கலாம். நேற்று ஈவினிங்கு வேலை செஞ்சவங்கெல்லாம் போயிட்ட பின்னாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வெளியில் என் ஹஸ்பண்டும் தனுவும் தான் க்ளீன் பண்ணாங்க. இந்த வீடியோ மார்னிங் எடுத்த வீடியோ பாருங்கள். மண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மண்ணெல்லாம் வீடு கட்ட யூஸ் பண்ணுவாங்களா அந்த மண்ணுங்க. தண்ணி எப்பயும் போல் கரெக்டாக அந்த டைமுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரே சவுண்டாக இருந்தது. பசங்க கூட சீக்கிரம் எந்திரிச்சிட்டாங்க. டைம் பார்த்திங்கன்னா 6:45 ஆகுது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா டீ தான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். மார்னிங் அந்த சவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எல்லோரும் எந்திரிச்சிட்டோம். ஸோ நான் கிச்சன்லேருந்து பார்த்தா பாருங்கள் தண்ணி எப்படி வருதுன்னு. இருக்க இருக்க ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி தான் இப்படி வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ எப்படியும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிச்சிட்டாங்க. நான் அது வீடியோவில் கண்டினியூவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா மார்னிங் எடுத்த வீடியோ பாருங்கள். மார்னிங் பார்த்திங்கன்னா 7 to 8 o'clock வரைக்கும் தண்ணி வரும். இன்றைக்கின்னு பார்த்து 6:30க்கே தண்ணி ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு டீ குடித்து முடிச்சுட்டு நான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் டிஃபனு. ஸோ பாருங்கள், அப்போ கூட தண்ணி நிற்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து வடிஞ்சு அங்கே ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா குழி நோண்டியிருந்தாங்க. அந்த இடத்துல தண்ணி லைட்டாக போயிட்டு இருந்தது. எப்பயும் போல் என் பையன் அவனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் ஏதோ ட்ராயிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேப்பரில் கட் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன வேலை ஆயிருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி தோண்டி எடுத்திருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் எங்கேயும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து லீக் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. எங்கள் வீட்டில் ஒரு பைப் லைன் வருது பார்த்தீங்களா, அது பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வீட்டில் போகுது வெளி சைடில். ஸோ இங்கே வந்து தோண்டி பார்த்தாங்க. அன்றைக்கி பைப்பு கண்டுபிடிக்க முடியல. இப்போ மறுபடியும் அதே இடத்துல தோண்டி பார்த்தாங்க, பைப் லைன் கிடச்சிருச்சு இங்கேயும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டாங்க ரெண்டு பைப்புக்கும் நடுவில். எங்கள் வீட்டில் இப்போ தண்ணி நிற்கிறதில்ல. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே வருது. இங்கே வந்து ஃபுல்லாகிட்ட பின்னாடி தான், இந்த குழி ஃபுல்லாகிட்ட பின்னாடி தான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தண்ணி நிற்குது. இந்த குழி தண்ணியை இப்போ மோட்ரு போட்டு வெளியில் ரோட்டுக்கு அனுப்புகிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சைடு நம்ம டம்மி பண்ணிட்டா தண்ணி வராதுன்னு பார்த்தா ஆப்போசிட் சைடில் தண்ணி வருது. ஸோ இவ்வளோ நேரம் செஞ்ச வேலைலாம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சைடு எங்கள் வீட்டு சைடு வந்துட்டு சரி எங்கள் வீட்டிலேருந்து போகிற லைனு இந்த வழியாக போகுதுன்னு சொல்லிட்டு ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வழியாகவும் போகல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழை மரம் இருக்குல்ல, அந்த வாழை மரத்துலேருந்து பக்கத்து காம்பவுண்டுக்கு போகுது. இது நான் இன்றைக்கி நைட்டு எடுத்த வீடியோ.
நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock மேலே வரைக்கும் அவங்க வேலை செஞ்சிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இது பாருங்கள், இந்த காம்பவுண்டு வழியாக எங்கள் வீட்டுக்கு செவுரு இது. ஸோ இந்த லைன் பார்த்திங்கன்னா நேராக வந்து இந்த காம்பவுண்டுக்கு உள்ளக்க போகுது. ஸோ அதை பார்த்திங்கன்னா ஒரு வழியாக கண்டுபிடிச்சி டம்மி பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ தண்ணி வரலை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் வாட்ரு ஓப்பன் பண்ணலை. ஸோ பார்க்கலாம், நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.